இது. நான் கொடுக்கப்பட்டேன்.
நான்
கொடுக்கப்பட்டேன்.
I was killed.
கொடுக்கப்பட்டேனா?
I
இப்ப I was given நீங்க போட்டாலும் ஓகே தான், I was paid போட்டாலும் ஓகே. ரெண்டு. இப்ப யாரு கொடுத்தது யாருங்க?
நான்.
ஓ ஓ இத கொடுத்தது யாரு?
Was given.
யாரோ கொடுத்திருக்காங்க நமக்கு. I was paid. இப்ப சொல்லுங்க, நான் கொடுத்தேன்.
I gave.
யாருங்க கொடுத்தது இது?
நான்.
யார்கிட்டயே கொடுத்தோம்.
நான் தான் கொடுத்தேன். இது வந்து கொடுத்தது யாருங்க? சம்மன் எல்ஸ் வந்து கொடுத்தாங்க, நான் வாங்கிக்கிட்டேன்.
I was given யாரோ நமக்கு கொடுத்தாங்க. I
அதுதான் பார்க்கணும். இது புரியுதா? passive voice. இந்த 20 அடிச்சிங்களே, இந்த அடிச்சதோட இது அதோட பயன்பாடு இப்படிதான் இருக்கணும். இப்ப சொல்லாமா? நான் திட்டுகிறேன்.
Scold.
Scold. அடிங்க அடிங்க.
I called.
நான் திட்டப்படுகிறேன்.
I is scolded.
I was scolded.
ஐக்கு அப்புறம் is வரக்கூடாது.
Scolded.
Scolded. I am scolded.
I was.
Scolded.
ஐக்கு அப்புறம் எந்த காரணத்தை மட்டும் இஸ் வரக்கூடாது. ஐ ஆம் ஸ்கோல்டட். இங்க திட்டு வாங்குறது யாருங்க? இங்க திட்டு வாங்குறது யாரு?
I scolded. நான் தானே திட்டுறேன். யாரோ திட்டுவாங்க.
நான் யாரோ. ஐ ஸ்கோல்டு சம்மன். நான் யாரோ ஒருத்தவங்களை திட்டுறேன். ஐ ஆம் ஸ்கோல்டட் பை சம்மன்னா திட்டு வாங்குறது யாருங்க? எழுதிக்கிங்க, சம்மன். இங்க திட்டு வாங்குறது யாரு?
இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும்.
இங்க திட்டு வாங்குறது யாரு? Very good. நான் திட்டு வாங்குறேன். இங்க திட்டு வாங்குறது யாரு?
வேற யாரோ ஒருத்தவங்க.
அந்த சம்மன் தான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. எதுங்க எதுங்க? பிரமாதம் பிரமாதம் பிரமாதம். மாத்திடக்கூடாது, மாத்திட்டா முடிஞ்சு போச்சு. சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் மாறிது பாருங்க, அப்படியே ஆப்போசிட்டா போயிடும். யாரு திட்டுறாதுன்னே தெரியாது, மாறி போயிடும்.
நான் திட்டினேன், திட்டுகிறேன், நான் திட்டுகிறேன், நான் திட்டுகிறேன்.
நான் திட்டப்பட்டிருக்கிறேன். எப்ப பாருங்க, எல்லாத்தையும் நீங்க மனசுல கொண்டு வந்து அடிக்கணும். எல்லா நான் எழுதிக்கிங்க, நான் திட்டப்பட்டிருக்கிறேன். என்ன டென்ஸ், என்ன இது, பிரசன்டா பாஸ்டா, அதுக்குள்ள என்ன என்ன சப்ஜெக்ட், என்ன அடி அடிக்கணும் பாருங்க.
சொல்லு சொல்லு.
I have scolded by
ஓ ஓ ஏதோ விட்டுட்டீங்களா? நான் திட்டப்பட்டிருக்கிறேன். எங்கேயோ போச்சா?
திட்டப்பட்டு
இருக்கிறேன்.
இது சின்ன வயசு.
I have. I have been scolded by.
வா,
கீழே விட்டுட்ட நீ, அதுக்காக சொல்றோம். பி வர்பு இல்லாம கிடையாது.
I have been scolded. நான் திட்டப்பட்டிருக்கிறேன். ஒண்ணும் இல்ல, நானை கூட எடுத்துருவாங்க. திட்டப்பட்டிருக்கிறேன்னு மட்டும் சொன்னா போதும். I have been scolded நாலு வார்த்தை வந்து விழுதா? இங்கிலீஷ்ல வார்த்தை இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. இறக்கி இறக்கி ஆகணும் சப்ஜெக்ட் வகுப்ப. ஏன்னா ஒரே வகுப்பை ஏகப்பட்ட சப்ஜெக்ட்டுக்கு போடுவாங்க. அப்ப அந்த சப்ஜெக்டை இறக்கணும். தமிழ்ல அப்படி கிடையாது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு வார்த்தை பளிச்சுன்னு இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்? அந்த வேர்பை மட்டும் இறக்குனா போதும். பாருங்க, திட்டப்பட்டு இருக்கிறேன்னு முடிஞ்சு போச்சு. I have been scolded நாலு வார்த்தையில சமன்படுத்துறத ஒரே வார்த்தையில அடிச்சு நொறுக்கிறாங்க. I have been scolded. இப்ப பாருங்க, நான் ஈஸியா கொண்டு வரேன். நான் திட்டி இருக்கிறேன்.
I have
நல்லா பாருங்க, நான் திட்டி இருக்க ஹேட் எல்லாம் போட்டுற கூடாது. இருக்கிறேன்னு தானே சொல்றேன். I have scolded. இங்க திட்டு வாங்கினது யாரு? இங்க திட்டு வாங்கினது யாரு?
யாரோ ஒருத்தவங்க.
யாரோ ஒருத்தவங்க. I have scolded someone. இங்க திட்டு வாங்கினது யாரு? I have been scolded by someone.
யாரோ ஒருத்தவங்க என்ன திட்டுறாங்க. இந்த இடத்துல திட்டுறாங்க வந்து நான்.
இங்க திட்டு வாங்கினது நானு. சோ I have been, நான் திட்டப்பட்டிருக்கிறேன். வா, நான் திட்டினேன். அடிங்க அடிங்க, நான் திட்டினேன்.
சொல்றேன். சொல்லுபடி சொல்லுங்க.
I scolded.
All right. நான் திட்டப்பட்டேன்.
என்னது?
நான் திட்டப்பட்டேன்.
திட்டப்பட்டேன்.
I was scolded. I was scolded.
Scolded. நல்லா பாத்துங்க, யார் வந்து திட்டினாங்க, எப்ப திட்டினாங்க, எல்லாமே வந்துருச்சு பாருங்க. நான் திட்டப்பட்டிருந்தேன். கேர்ஃபுல் கேர்ஃபுல், ஈஸி கிடையாது.
I have being scolded by someone.
இல்ல இல்ல, இன்னொரு வாட்டி. நான் திட்டப்பட்டிருந்தேன். இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
Be scolded by someone.
நல்லா பார்க்கணும். சம்மனை தூக்கிடுங்க, வேண்டாம். சம்மனை அப்புறம் கூட பண்ணிக்கலாம். நான் திட்டப்பட்டிருந்தேன்.
I was scolded.
இல்ல இல்ல, அவர் ஏதோ சொல்றாப்புல, லோகேஷ் ஸ்லிப் ஆகுது.
I was.
திட்டப்பட்டிருந்தேன்.
திட்டப்பட்டு இருந்தேன்.
I had been scolded.
I had been scolded.
அவ்வளவுதான். தமிழ் நீங்க பக்காவா தெரிஞ்சுக்கணும். அதான் சொல்றேன். உங்களுக்கும் இந்த சிட்டி பசங்களுக்கும் தமிழ் தான். தமிழ்ல தான் நீங்க அடிக்க முடியும். தமிழ்ல அடிச்சு மேல வரணும். நான் திட்டப்பட்டிருக்கிறேன். ஈஸி.
I have been scolded.
I am scolded. I am scolded.
இல்ல இல்ல, I have been திட்டப்பட்டிருக்கிறேன்.
கொண்டே இருக்கிறேன்.
சரியா? அது வந்து ஐ ஆம் ஸ்கோல்டட் வந்து என்ன? நான் திட்டப்படுகிறேன். பாருடா என்ன மாதிரி இருக்கு பாரு. இப்ப பாருங்க, இது அருமையா வந்திருக்குது.
மூணாவது.
நான் திட்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். எப்படி பாருங்க, நான் திட்டப்பட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க, எப்படி பாருங்க. நேத்தி கத்துக்கிட்டத
I am being.
இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி. நல்லா வரமாட்டேங்குது, மைக்கு பாத்துருவாங்க.
I am being scolded.
I am being scolded. இங்க யாரு திட்டு வாங்குறா?
Not
திட்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் தான்.
நான்.
நான் தான் திட்டு வாங்குறேன். இப்ப பாருங்க, இததான் இத இப்ப வந்து he is scolding me. யார் திட்டு வாங்குறா?
அவன்.
ஓ ஓ, he is scolding me.
அவன் என்னை திட்டிக் கொண்டிருக்கிறான்.
அவன் என்னை.
அவன் அவன் அவன்.
நான். அவன்.
நான் தான் திட்டு வாங்குறேன். இதுதான் இங்க வருது. I am being scolded by him. இததான் இங்க அங்க போடுறோம், by him போடுறோம். இதனால இந்த சப்ஜெக்ட் ஆப்ஜெக்டை விட இது என்ன செயலை வச்சு யார் செய்யறாங்கிறத தீர்மானிச்சுதான் பதில் சொல்லணும். சோ நான் பதில் சொல்லப்பட்டேன். பாருங்க, நல்லா பாருங்க. இது ஒண்ணும் இல்ல, நான் வாச போடுங்க,
I was answered.
I was answered. I was answered.
answer அது வேர்பாவே அடிக்குது. இப்ப யாரு பதில் சொன்னாங்க? நான் பதில் சொன்னா வேற யாராவது சொன்னாங்களா? நான் சொன்னா வேற யாராவது சொன்னாங்களா? I was answer.
நான் சொல்லப்பட்டேன். இன்னொருத்தவங்க தான் நம்மள சொல்றாங்க.
இது பாருங்க, இதுதான் நான் சொன்னது. ஐ ஆன்சர்ட். அடிங்க அடிங்க அடிங்க, எழுதுங்க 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 எழுதுங்க.
I answered தான் நான் பதில் சொல்றேன்.
நான் பதில் சொன்னேன், நான் பதில் சொல்லப்பட்டேன். நீங்க எல்லாம் நாவல் படிச்சீங்க, புக்கு படிச்சீங்க, தலையங்க படிச்சீங்கன்னா, உண்மையான தமிழ் எழுத்தா நல்லா படிச்சீங்கன்னா இது வந்துகிட்டே இருக்கும். ஆக்டிவ் passive மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா கரெக்டா புரிய வைப்பாங்க. நீங்க சும்மா பேச்சு தமிழோட நிப்பாட்டக்கூடாது, எழுத்து தமிழ் வேணும். எழுத்து தமிழ் தான் படிக்க முடியும். படிச்சாதான் எல்லாம் உண்டு. படிக்கிறது, கேட்கறது, எழுதுறது, இது மூணு தான் முக்கியம். பேச்சு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பேச்சு ஆட்டோமேட்டிக். ஆனா அதுக்கு மூணு இல்லைன்னா பேச்சு வர நிறைய பேர் பேசுறதுக்கு முடியாம போகுது. ஏன் தெரியுமா? அடுத்த மூணும் தெளிவா கிடையாது. எழுதுறது புரியாது, படிக்கிறது கம்ப்ளீட்டா புரியாது. பாருங்க, I was ஆன்சர்னா பளிச்சுன்னு அடிக்கணும். யாரு ஆன்சர் பண்ணா? யாரோ ஒருத்தவங்க. I was answered by him, முடிஞ்சு போச்சு.
இன்னொருத்தவன் தான் எனக்கு ஆன்சர் பண்ணான். அவன் வந்து எனக்கு பதில் சொன்னான். ஐ ஆன்சர்டுக்கும்னா அப்படியே ஆப்போசிட். நான் அவனுக்கு பதில் சொன்னேன். நான் அவனுக்கு பதில் சொன்னேன்.
I answer.
உண்மையான தமிழ் நீங்க கம்ப்ளீட்டா புரியலன்னா இது புரியவே புரியாது. இது புரியலன்னா எப்படி எழுத முடியும்? இது புரியலன்னா எப்படி எழுத முடியும்? இது புரியலன்னா எப்படி கேட்டு புரிஞ்சுக்க முடியும்? இது புரியலன்னா எப்படி பேச முடியும் கரெக்டா?
இந்த ஆக்டிவேட் மாதிரி இன்னொரு 10 கிளாஸ் போனாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுங்க.
முடியாது. இப்ப
passive.
அவ்வளவுதான். அதுதான் பேசு. அதுல எங்க சப்ஜெக்ட் இது புரிதல்ல ஒரு கோணத்தை கொடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு கோணம் இது. இந்த கோணத்தை வந்து மறக்கவே கூடாது. நாளைக்கு இதை சொல்லுங்க. நான் வந்து எங்க யாரு சப்ஜெக்ட்ங்கிறத சொல்லணும். இங்கிலீஷை பொறுத்தவரை சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வேர்பு நிறைய இதுக்கு மாறவே மாறாது. தமிழ் மாதிரி இல்ல. இல்ல பாருங்க, சந்தித்தேன், சந்தித்தேன் பாருங்க, அவ்வளவுதான். சந்தித்தேன். நான் போய் அவனை பார்த்தேங்கிறது வந்து சந்தித்தேன், ஐ மெட், நான் சந்தித்தேன். I was மெட்னா யாரோ வந்து என்ன பார்த்தாங்க. நான் வீட்டுல இந்த மாதிரி திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்துட்டாங்கப்பா, I was மெட், நான் சந்திக்கப்பட்டேன்.
நான் சந்தித்து
ஐ மெட் ஹிம்னா நான் அவனை சந்தித்தேன். I was met by ஹிம்னா அவன் என்னை வந்து சந்திச்சான். புரியுதா? புரியுதா இது? ஓகே. மணி 10 மணி ஆனதுனால யாராவது ஒருத்தவங்க ஏதாவது டெமோ மாரி ஏதாவது காட்ட முடியுமா? நேத்தி பண்ணது ஏதாவது எழுதி வச்சிருக்கீங்களா?
எல்லாம் வச்சிருங்க, நீங்க நிறைய வச்சிருக்கோம்.
Very good, very.